Dharapuram அருகே நீர்நிலைகள் மற்றும் சாலையோரங்களை ஆக்கிரமித்து தனியார் சூரிய ஒளி மின் உற்பத்தி மின்பாதை அமைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு. JCB இயந்திரத்தை சிறைப்பிடித்த கிராம மக்கள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள கண்ணாங்கோவில் கிராமத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இந்த கிராமம் கடுமையான வறட்சியின் காரணமாக தண்ணீரின்றி தவித்து வருகிறது. இந்த நிலையில் தனியார் சூரிய ஒளி மின்சக்தி மின் பாதை அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த மின் பாதை அமைப்பதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மின் பாதையை சாலை ஓரங்களிலும் நீர்நிலைகளிலும் அமைக்கக்கூடாது என வலியுறுத்தி குண்டடம் காவல் நிலையத்தில் மனு அளித்தனர். அப்போது தாராபுரம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கலையரசன் மற்றும் குண்டடம் காவல் ஆய்வாளர் ஆகியோர் மனுவை பெற்றுக்கொள்ளாமல் காலம் தாழ்த்தினார். இது குறித்து கிராம மக்கள் மற்றும் போலீசாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அப்போது வருகின்ற 6 நாட்களுக்கு பணியை தனியார் மின்பாதை நிறுவனத்தினர் நிறுத்த வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டதால் கிராம மக்கள் கலைந்து சென்றனர். கண்ணாங்கோவில் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மீண்டும் ஊர் திரும்பிய போது கனரக வாகனங்களை வைத்து மின்பாதை அமைக்கும் நிறுவனத்தினர் பேச்சுவார்த்தை முடிவிற்குள் 3 புதிய மின்கம்பங்களை நீர்நிலைகளின் அருகிலேயே நட்டுச் சென்றனர். அதனைத் தொடர்ந்து சாலை ஓரத்தில் மின் பாதையில் மின்கம்பங்கள் நடுவதற்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது கிராம மக்கள் JCB இயந்திரம் மற்றும் வேலையாட்களை முற்றுகையிட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் 6 நாட்களுக்கு வேலை செய்யக்கூடாது என காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தும் தொடர்ச்சியாக வேலை செய்து வரும் தனியார் மின்பாதை நிர்வாகத்தை கண்டித்து நீர்நிலையில் இறங்கி 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் கூறுகையில், தற்போது கண்ணாங்கோவில் கிராமத்தில் அனுமதி இல்லாமல் நீர்நிலைகள் மற்றும் சாலையோரங்களில் தனியார் மின்பாதை நிறுவனத்தினர் மின்கம்பங்கள் அமைக்கும் பணியில் எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் பொதுமக்களின் எதிர்ப்பையும் மீறி மின்கம்பம் அமைத்து வருகின்றனர். மேலும் மின்பாதை அமைக்கும் பணி நிறுத்தவில்லை என்றால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக கிராம மக்கள் தெரிவித்தனர்.